ஃப்ரெண்ட்ஸ், ஐஜிஐ ஏவியேஷன் சர்வீஸ்லேருந்து நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஹெல்ப்லைன் நம்பரும் மேலே கொடுத்துருக்காங்க. மண்டே டு ஃப்ரைடே, அதாவது மண்டே டு சாட்டர்டே டென்லேருந்து சிக்ஸ்க்குள்ளே நீங்கள் டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம், ஓகேங்களா? ஸோ என்ன எலிஜிபிலிட்டி, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்ன பொசிஷனுக்கு ஜாப் ஆஃபர் பண்ணுறாங்க, எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். So positions of airport ground staff and லோடருக்கு announce பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? ஐஜிஐ ஏவியேஷன் சர்வீஸ்லேருந்து ஏர்போர்ட் கிரவுண்ட் ஸ்டாஃப், இதுக்கு டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். டுவெல்த்து பாஸ் பண்ணியிருந்தாலும் ஓகே, அதுக்கு மேலே டு எலிஜிபிலிட்டி டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். ஏர்போர்ட் கிரவுண்ட் ஸ்டாஃபுக்கு எயிட்டீன்லேருந்து தேர்ட்டி, பதினெட்டுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். ஸ்டார்டிங் சேலரியே உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இருக்கும். So twenty five to thirty five plus allowance maybe உங்களுக்கு இன்க்ளூட் ஆகலாம். எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா ஆயிரத்தி பதினேழு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, ஒரு டீசெண்டான வேக்கண்ட் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாருங்கள், லோடர்ஸ், அதுக்கு ஆண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இதுக்கு ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். லோடருக்கு மட்டும் ஆண்கள் தான் அப்ளை பண்ணணும், ஒன்லி மேல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இருபதுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும். சேல்ரி ஃபிஃப்டீன் தௌசண்ட் இருக்கும், பதினஞ்சாயிரம். ஸோ ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ், பேசிக் ஃபிஃப்டீன் இருக்கும். இதில் ஒரு நானூற்றி இருபத்தி ஒன்பது வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஏர்போர்ட் கிரவுண்ட் ஸ்டாஃப், இதுக்கு ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். So freshers can also apply. எக்ஸ்பீரியன்ஸே இல்லை ப்ரோ, நான் இப்போ தான் டுவெல்த்து முடிச்சிருக்கேன், டென்த்து படிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணலாம். டென்த்துக்கு மேலே எவ்வளோ படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம், டுவெல்த்துக்கு மேலே எவ்வளோ படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். ஆனால் மினிமம் வந்து டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும், அதே மாதிரி டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும், சரிங்களா? ஸோ ஏர்போர்ட் கிரவுண்ட் ஸ்டாஃபுக்கு டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணலாம். ஈவன் ஃப்ரெஷர் ஆல்சோ எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஏர்போர்ட் லோடருக்கு டென்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும், ஆண்கள் மட்டும்தான் இதுக்கு எலிஜிபிள். இதில் இன்னொரு அப்டேட்டும் கொண்டு வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், ஏவியேஷன் ஏர்லைன் சர்டிஃபிகேட்டோ டிப்ளமோ சர்டிஃபிகேட்டோ அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இதுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் தேவையில்லை. ஒருவேளை நான் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணியிருக்கேன், அதில் எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு முன்னுரிமை தருவாங்க, ப்ரியாரிட்டி இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி அந்த சர்டிஃபிகேட் அவசியம் அப்படின்றது அப்படின்றதெல்லாம் இல்லை, not required, தேவையில்லைன்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிட்டாங்க. ஸோ உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் இருந்து அவங்க இன்டர்வியூவில் கேட்குற கொஷின்ஸ்க்கு நீங்கள் ஆன்சர் பண்ணால் போதும். இன்னொரு விஷயம், டென்த்து ப்ளஸ் ஐடிஐ ஸ்டூடெண்ட்ஸும் இந்த கிரவுண்ட் ஸ்டாஃப் பொசிஷனுக்கு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, கிரவுண்ட் ஸ்டாஃப் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு டுவெல்த்து மட்டும்தான் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கீழே டென்த்து ப்ளஸ் அது கூட நீங்கள் ஐடிஐ படிச்சிருக்கீங்க அப்படின்னா கிரவுண்ட் ஸ்டாஃப் பொசிஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? எந்த ஒரு கேட்டகிரிக்கும் கிடையாது. There is no age relaxation for any category. இப்போ nature of work, airport ground ஸ்டாஃப்னால் என்ன, அதுக்கு என்னென்ன ஒர்க் இருக்கும், நம்ம என்னென்ன ஒர்க்லாம் பண்ணுற மாதிரி இருக்கும், அது வந்து ஷிஃப்ட்டு பேசிஸில் இருக்கும், ஓகேங்களா? ஒர்க் பேட்டர்ன் பார்த்திங்கன்னா மூணு ஷிஃப்ட்டாக இருக்கும். அதில் கண்டிப்பாக நைட் ஷிஃப்ட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை பற்றி இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. Passengers check-in, airline ticket reservation, boarding, terminal functions இதெல்லாமே உங்களுக்கு இருக்கும் ஏர்போர்ட் கிரவுண்ட் ஸ்டாஃபுக்கு. இதுவே ஏர்போர்ட் லோடர்ஸ் அப்படின்னா இந்த கார்கோ லோடிங், இந்த விமானங்களில் அந்த லக்கேஜ் எல்லாம் வந்து நீங்கள் லோட் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? கார்கோ லோடிங் அப்படின்னு சொல்லுவாங்க. Including baggage, cargo loading, off loading, on loading எல்லாமே இருக்கும். Trolley as well as cabin cleaning, இது இதுக்கும் வந்து த்ரீ ஷிஃப்ட்டாக இருக்கும். அதில் வந்து நைட் ஷிஃப்ட் இருக்குது. வீக்லி ஆஃப் ரொட்டேஷன், ஓகேங்களா? வாரத்துக்கு ஒரு முறை வந்து ஷிஃப்ட்டு மாறிட்டே இருக்கும் சுழற்சி முறையில் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். இதுக்கு பார்த்தீங்கன்னா செலெக்ஷனில் written exam, interview compulsory. Written exam clear பண்ணால் தான் நீங்கள் செலக்ட் ஆக முடியும். ஸோ இங்கே பாருங்கள், general awareness, reasoning, English knowledge, aviation knowledge. இந்த ஒரு ஒரு சப்ஜெக்ட்லேருந்து உங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சி கொஷின் வரும். ஸோ மொத்தம் வந்து நூறு கொஷின், ஓகேங்களா? தொண்ணூறு நிமிஷம், அதாவது ஒன்றரை மணி நேரம் எக்ஸாம். ஸோ டிஃபிகல்ட்டி லெவல் வந்து டென்த்து டுவெல்த்து லெவலு. அடுத்து இந்த ஏவியேஷன் அதுலேருந்து ஒரு சில கொஷின்ஸ் வரும். மெயினாக சிலபஸ் வந்து டுவெல்த்து கிரேடு டென்த்து கிரேடில் தான் உங்களுக்கு இருக்கும். ஏர்போர்ட் கிரவுண்ட் ஸ்டாஃபுக்கு டுவெல்த்து லெவலில் சிலபஸ், லோடருக்கு டென்த்து லெவலில் எக்ஸாம் இருக்கும். சிலபஸ் இதிலே கொடுத்துட்டாங்க, சிலபஸை தேடாதீங்க, ஓகேங்களா? அவேர்னஸ்ஸு அதுக்கான டீட்டெயில் சிலபஸ். இதுக்கு நீங்கள் டிஎன்பிஎஸ்சி மாதிரி படிக்கணும், ரயில்வே மாதிரி படிக்கணும் அந்தளவுக்கு அவசியமே இல்லை. ஜென்ரலாக அந்த டாப்பிக்கை நீங்கள் லைட்டாக பார்த்தாலே போதும், நீங்கள் ஈஸியாக எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணலாம். இது யாருக்கு சூட்டபுளாக இருக்கும் அப்படின்னா, ப்ரோ நான் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணணும், எனக்கு ரொம்ப நாள் ஆசை, ஏதாவது ஒரு ஜாப் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னா இது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சூட்டபுளாக இருக்கும். இது அவங்களுக்கு மட்டும் இல்லை, டென்த்து டுவெல்த்து டிகிரி டிப்ளமோலாம் படிச்சுட்டு இப்போ சும்மா இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் இதை கம்பல்சரி ட்ரை பண்ணலாம். சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி, இதை மிஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? எக்ஸாம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்ளை பண்ணாமலாம் விட்டுறாதீங்க. கண்டிப்பாக முடியும். ஏதாவது ஒரு முயற்சி பண்ணால் தானே அதில் நம்மளுக்கு என்ன வரும் வராது அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ ட்ரை பண்ணுங்கள். Aptitude and reasoning, general English, aviation knowledge. Examination detail பாருங்கள். நூறு objective type question, objective type தான், ஆப்ஷன் மாதிரி இருக்கும். அந்த ஆப்ஷனில் கரெக்டான ஆன்சர் நீங்கள் சூஸ் பண்ணணும். ஓஎம்ஆர் பேஸ்டு தான், ஆன்லைன்லாம் இல்லை, ஓகேங்களா?
எல்லா கொஷினுக்கும் ஒரு மார்க் அப்படின்னு சொல்கிறாங்க. No mark for unattended. Question attend பண்ணல அப்படின்னா அதுக்கு மார்க் கிடையாது. அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு மார்க் சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் வந்து இங்கிலீஷ் ஹிந்தியில் இருக்கும். இங்கிலீஷில் அட்டன் பண்ணலாம். நெகட்டிவ் மார்க்கிங்கும் இல்லை. இங்கே பாருங்கள், சூப்பரான அப்டேட். ஸோ தப்பாக ஆன்சர் பண்ணால் கூட மார்க் வந்து குறையாது. ஏன் அப்படின்னா நெகட்டிவ் மார்க்கிங் இல்லை. ஓகேங்களா? Examination centre once obtained will not be change. உங்களுக்கு என்ன அலாட் பண்ணுறாங்களோ, ஒரு முறை எக்ஸாம் சென்டர் அலாட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. அந்த அப்டேட் வரும்போது சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அடுத்து எக்ஸாமினேஷன் ஃபீ பாருங்கள். கிரவுண்ட் ஸ்டாஃபுக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா த்ரீ ஃபிஃப்டி, லோடருக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா டூ ஃபிஃப்டி. ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்ல முடியாது, ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு மிட் ரேஞ்சில் வச்சு கொடுத்து கொடுத்துருக்காங்க. மற்ற நோட்டிஃபிகேஷன் கம்பேர் பண்ணும்போது இது ஓகே தான். ஓகேங்களா? Examination fee will remain the same for all candidates. ஓகேங்களா? எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, இடபிள்யூஎஸ் எல்லாருக்குமே வந்து ஒரே மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் பாருங்கள். ஸ்டேட்டு, அந்த ஸ்டேட்டில் எங்கெல்லாம் வந்து எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆந்திரா, தமிழ்நாடு, தெலுங்கானா. ஸோ தமிழ்நாடுக்கு சென்னையில் இருக்கும், ஆந்திராவில் விசாகப்பட்டினம், தெலுங்கானா ஹைதராபாத்தில் இருக்கும். இங்கே பாருங்கள், நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டுக்கு மட்டும் ரெண்டு இடங்கள்ல இருக்குது. சென்னையிலையும் இருக்குது, மதுரையிலையும் இருக்குது. உங்களுக்கு நியர் சென்னையாக இருக்குது. இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நீங்கள் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கு நியர் சென்னை அப்படின்னா சென்னையில் நீங்கள் வந்து ஆப்ஷன் அப்ளை பண்ணுறப்ப நீங்கள் சென்னை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சென்னையில் போயிட்டு எக்ஸாம் அட்டன் பண்ணலாம். ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்கு எது நியராக இருக்கோ, சென்னை நியராக இருந்தால் சென்னையில் அட்டன் பண்ணுங்கள், மதுரை நியராக இருந்தால் மதுரை. ஸோ இந்த ரெண்டு இடங்களில் மட்டும்தான் எக்ஸாம். சரி, ஓகே. இப்போ எப்படி அப்ளை பண்ணணும்? ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். எக்ஸாம் சென்டரும் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்ப தான் நீங்கள் சூஸ் பண்ணணும். Aviation dot com, W W dot aviation Delhi dot com இருக்கு இல்லையா? இதில் போயிட்டு, இது வந்து டெல்லியில் இருக்குது இந்த ஏவியேஷன் இண்டஸ்ட்ரி. அதனால தான் டெல்லி டாட் காம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த அங்கே தான் நீங்கள் போய்ட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நல்ல சேல்ரி. அங்கெல்லாம் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா, ஒன்ஸ் நீங்கள் எக்ஸாம் கிளியர் பண்ணி செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா சேல்ரி நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். உங்கள் ஃபேமிலியை வந்து நீங்கள் நல்லா ரன் பண்ணலாம். ஃப்யூச்சர் ஸ்கோப் இதில் நிறைய இருக்குது கண்டிப்பாக. ஏன்னா இப்போ நிறைய பேர் ஏவியேஷன் இண்டஸ்ட்ரி தான் வந்து லைக் பண்ணுறாங்க. ஐடி ஒரு பக்கம் இருந்தாலும் இதுவும் வந்து சைலண்ட்டாக எல்லாருடைய விருப்பமும் என்னுடைய ஒரு விருப்பமும் இதுதான். பட் நான் வந்து ப்ளஸ் டூ படிக்கல, நான் டிப்ளமோ டிகிரி படிச்சிட்டேன். ஓகேங்களா? பட் டென்த்து குவாலிஃபிகேஷன் வச்சு நாங்கள் ட்ரை நான் ட்ரை பண்ணலாம். பட் அந்த லோடர் ஜாப் எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ டுவெல்த்து படிச்சிருந்தால் இது ஒரு சூப்பரான அப்டேட் தான். ஏர்போர்ட் இண்டஸ்ட்ரிக்கு போகிறவங்க எப்போவுமே நோட் பண்ணுங்கள், டுவெல்த்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? டுவெல்த்து ரொம்ப முக்கியம் ஏர்போர்ட் இண்டஸ்ட்ரி பொறுத்தவரையில். டுவெல்த்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அடுத்து நீங்கள் டிப்ளமோ, டிகிரி எது வேணால் படிச்சுக்கோங்க. பட் டென்த்து கம்ப்ளீட் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கட்டாயம் டுவெல்த்து முடிச்சிருங்க. டென்த்து முடிச்சுட்டு டிப்ளமோ போகாதீங்க. எப்போவுமே டென்த்து, டுவெல்த்து, அடுத்து நீங்கள் டிப்ளமோ, டிகிரி கூட படிச்சுக்கோங்க. ஏன்னா டுவெல்த்து வந்து இப்போ ரயில்வேலையும் சரி, அந்த ஏவியேஷன் இண்டஸ்ட்ரிலையும் சரி, இப்போ ஒரு ஒரு மேஜர் ரோலாக வந்து அதை அது ஒரு முக்கியமான குவாலிஃபிகேஷனாக வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. இந்த வெப்சைட்டில் போய்ட்டு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும்.
அப்ளிகேஷன் போர்ட்டல் வந்து டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு செப்டம்பர் ஓப்பன் பண்ணுறாங்க. Will be operational till sorry twenty first September வரையும் உங்களுக்கு ஓப்பனாக இருக்கும். அது வரையும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஓப்பனில் தான் இருக்குது. விருப்பமாக இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். செலெக்ஷன் ப்ராசஸ் ரிட்டன் டெஸ்ட் இருக்கும், ஓகேங்களா? ரிட்டன் டெஸ்ட்டு, பர்சனல் இன்டர்வியூ, இது மட்டும்தான். இதை கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் செலக்ட் ஆயிடலாம். இன்டர்வியூ வந்து இங்கிலீஷ் ஹிந்தியில் தான் இருக்கும். ஸோ இங் இங்கிலீஷ் அண்டு ஹிந்தி, ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷ் தெரிஞ்சால் போதும். ஹிந்தி வந்து கம்பல்சரி இல்லை. இங்கிலீஷில் ஃப்ளூயண்ட்டாக நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஃப்ளூயண்ட்டாக இல்லை, இப்போ ஒருத்தர் பேசுகிறாங்க, ஃப்ளூயண்ட்டாக பேசுகிறாங்க, என்னால் புரிஞ்சிக்க முடியும், அதுக்கு தகுந்த மாதிரி என்னால் இங்கிலீஷில் ரிப்ளை பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? இல்லை ப்ரோ, இங்கிலீஷில் அவங்க பேசுகிறதும் எனக்கு புரியாது, நான் சொல்கிறதும் அவங்களுக்கு புரியாது அப்படின்னா அது உங்கள் சாய்ஸ் தான் அப்ளை பண்ணுறதும். ஏன்னா அப்புறம் அங்கே போயிட்டு நீங்கள் தடுமாறுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரிஜெக்ட் ஆயிருவீங்க. தட்டு தடுமாறி இங்கிலீஷ் பேசினாலும் வந்து விடாமல் பேசிடணும், அதுதான் மெயின், ஓகேங்களா? பாயிண்ட் அதுதான் இன்டர்வியூவில். ஸோ யாருக்குமே இங்கிலீஷ் புரியாமலாம் இருக்காது. ஏன்னா இங்கிலீஷ் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ். எல்லா ஸ்டேட்லேயும் வந்து இங்கிலீஷ் சப்ஜெக்டை வந்து படிக்கிறோம். புரியாமல் யாருக்கும் இருக்காது. பட் அது பேசுகிறதுல ஒரு தடுமாற்றம். ஏன் அப்படின்னா அது நம்ம பழகிறது கிடையாது, அதுதான், ஓகேங்களா? இதில் எக்ஸாமுக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜும் இன்டர்வியூக்கு ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜும் மொத்தம் ஹண்ட்ரட், ஓகேங்களா? இதுக்கு யாருடைய பர்சன்டேஜ் அதிகமாக இருக்கோ அவங்கள வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ நான் டீட்டெயில்ஸ் சொல்லிட்டேன். உங்களுக்கு அப்ளை வீடியோ வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வர வர அப்ளை வீடியோ எந்த ஒரு ஜாபுக்கும் என்னால் அப்டேட் பண்ண முடியல. கொஞ்சம் ஒர்க் லோடு ப்ளஸ் அது இல்லாமல் கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கும் அதிகமாக இருக்குது. ஸோ தப்பாக எடுத்துக்காதீங்க. அப்ளை வீடியோ டைமர் தான் நான் அப்லோட் பண்ணுறேன். டவுட்ஸ் ஏதாவது இருந்தால் ஏதாவது இருந்தால் கேளுங்க, ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது ஏவியேஷன் இண்டஸ்ட்ரிக்கு ஜா ஜாப் வந்து ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for.